ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் Bharathi. Welcome back to My Wings channel. இன்னைக்கு வீடியோல திருக்குறளின் அதிகாரம் நான்கான அறன் வலியுறுத்தல் பத்தி தான் பார்க்க போறோம். குறள் முப்பத்து ஒன்று. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. இந்த குறளுக்கான விளக்கம், அறம் சிறப்பையும் தரும் செல்வத்தையும் தரும். அதனால் மக்கள் உயிருக்கு அறத்தை விட நன்மையானது வேறு ஒன்றும் இல்லை. குறள் முப்பத்து இரண்டு. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. இந்த குறளுக்கான விளக்கம், அறத்தை செய்வதை விட வேறு எதுவும் இந்த உலகில் நன்மையானது கிடையாது. அதே போல அறம் செய்வதை மறுப்பதை போன்ற தீமையான விஷயம் எதுவும் இல்லை. குறள் முப்பத்து மூன்று. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாம் செயல்.
இந்த குறளுக்கான விளக்கம், ஒவ்வொருவரும் தம்மால் இயன்ற அளவுக்கு அறச் செயல்களை இடைவிடாமல் செய்ய வேண்டும்.
குறள் முப்பத்து நான்கு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. இந்த குறளுக்கான விளக்கம், ஒருவன் மனத்தில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும், அதுவே அறமாகும். மன தூய்மை இல்லாத மற்றவையெல்லாம் ஆரவாரத்தன்மை உடையவையாகும். குறள் முப்பத்து ஐந்து. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இந்த குறளுக்கான விளக்கம், பொறாமை, ஆசை, கோபம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களையும் விட்டு நடப்பதே அறமாகும். குறள் முப்பத்து ஆறு. அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. இந்த குறளுக்கான விளக்கம், பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறத்தை நாள்தோறும் செய்ய வேண்டும். அதுவே உடம்பிலிருந்து உயிர் நீங்கும் காலத்து அழியாத துணையாயிருக்கும். குறள் முப்பத்து ஏழு. அறத்து ஆறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இந்த குறளுக்கான விளக்கம், அறத்தை செய்ததற்கான பலனை பல்லக்கை தூக்கி சுமப்பவனிடத்தும் அதில் ஏறி செல்பவனிடத்தும் கண்டு அறியலாம். குறள் முப்பத்து எட்டு. வீழ்நாள் படாஅமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல்.
இந்த குறளுக்கான விளக்கம்: ஒருவன் அறத்தை வாழ்நாளில் ஒரு நாளும் விடாமல் செய்தால் அச்செயலானது மறுபடியும் அவன் மறுபிறவி வராமல் தடுக்கும் கல்லாக அமையும். குறள் முப்பத்து ஒன்பது. அறத்தான் வருவதே இன்பம் மற்று எல்லாம் புறத்த புகழும் இல. இந்த குறளுக்கான விளக்கம்: அறத்தோடு பொருந்தி வரும் இன்பமே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாது வருவன எல்லாம் துன்பமாகும். அவை புகழும் இல்லாதவை ஆகும். குறள் நாற்பது. செயற்பாலது ஓரும் அறனே ஒருவற்கு உயற்பாலது ஓரும் பழி. இந்த குறளுக்கான விளக்கம்: ஒருவன் வாழ்நாள் முழுவதும் செய்யத்தக்கது நல்வினையே. வெறுத்து ஒழிக்கத்தக்கது தீவினையே. இத்துடன் இந்த அதிகாரம் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.